Hi friends, welcome to Akshaya Kitchen Recipes. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு ஈஸியான வெரைட்டி ரைஸ் ரெசிபி எப்படி செய்யறதுதான் பார்க்க போகிறோம். ஒரு தடவை செஞ்சு கொடுத்தீங்கன்னா போதும், இனி அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க. அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக அருமையாக இருக்கும். நீங்களும் மதிய லஞ்சுக்கும் லஞ்ச் பாக்ஸுக்கும் இது மாதிரி புதுசாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதை செய்யறதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் அளவுக்கு பாஸ்மதி ரைஸ் சேர்த்துட்டு கூடவே தேவையான அளவு தண்ணீர் விட்டு நல்லா ஒரு முறை அலசி வடிய விட்டுட்டு முழுகிற அளவுக்கு தண்ணீர் ஊற்றி ஒரு 20 நிமிஷம் அப்படியே ஊற விட்டுடுங்க. அரிசி ஊறின பிறகு செஞ்சிங்கன்னா தான் நல்லாயிருக்கும். இதே நீங்கள் சாப்பாட்டு அரிசிலையும் செய்யலாம். அதுக்கேற்ற மாதிரி தண்ணீர் அளவுக்கு சேர்த்துக்கங்க. இப்போ செய்யறதுக்கு ப்ரெஷர் குக்கரை சூடு பண்ணியிருக்கேன். அதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் சூடானதும் 1 டீஸ்பூன் மிளகு, கூடவே ஒரு 20 பூண்டு பல் உரித்து சேர்த்துக்கங்க. கூடவே ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவு சேர்த்து நல்லா வறுத்துக்கங்க. எண்ணெயில் பூண்டு நல்லா வதங்கி வரணும். மிளகு பூண்டு நல்லா வதங்கி வந்த பிறகு இதை அப்படியே எடுத்து மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கங்க. நல்லா ஆறின பிறகு மிக்சர் ஜாரில் மாற்றி லைட்டாக கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கங்க. ரொம்ப மைய பேஸ்ட்டாக அரைக்காமல் தண்ணீர்லாம் சேர்க்காம கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ அதே ப்ரெஷர் குக்கரில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், 1 டீஸ்பூன் நெய் சேர்த்து சூடானதும் அரை டீஸ்பூன் மிளகு, கூடவே அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்துட்டு இதோட 2 ஏலக்காய் சேர்த்துக்கங்க. கூடவே மீடியம் சைஸ் ஒரு வெங்காயத்தையும் நீட்டு வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கங்க. ஒரு பச்சை மிளகா கீரி சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கங்க. வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வரணும். இது மாதிரி வெங்காயம் பச்சை மிளகா வதங்கி வந்ததும் இதோட ஒரு பழுத்த தக்காளி, பெரிய சைஸில் ஒரு பழுத்த தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கங்க. கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பும் சேர்த்து நல்லா வதக்கிக்கங்க. உப்பு சேர்த்து கலந்திங்கனாலே தக்காளி நல்லா மசிய வதங்கிடும். இந்த அளவுக்கு தக்காளி வதங்கி வந்ததும் இதில் நம்ம வதக்கி அரைச்சி எடுத்த பூண்டு கருவேப்பிலை விழுத சேர்த்துக்கங்க. இந்த அளவுக்கு கொரகொரப்பாக அரைச்சி சேர்த்துக்கங்க. ரொம்ப மைய பேஸ்ட்டாக அரைச்சிடாமல். இப்போ சேர்த்து நல்லா ஒரு முறை கலந்துட்டு இதோட 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா பொடி சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா ஒரு முறை கலந்துக்கங்க. கலந்த பிறகு இதில் தேவையான அளவு தண்ணீர் ஊற்றிக்கலாம். 1 கப் அளவுக்கு பாஸ்மதி ரைஸ் எடுத்தோம். அதே கப்பால் 1.5 கப் அளவுக்கு தண்ணீர் அளந்து ஊற்றிக்கங்க. 1.5 கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றிருக்கேன்.
பூண்டு அரைச்சோல்ல மிக்ஸி ஜாரில் அதில் அரைக்கப்பளவுக்கு தண்ணீர் அலசி ஊற்றிக்கங்க, வேஸ்ட் பண்ணாமல். இப்போ நல்லா கலந்துட்டு உப்பு இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. உப்பு பத்தாட்டி சேர்த்துக்கங்க. இப்போ தண்ணீர் கொதி வந்ததும் அதில் ஊற வச்ச அரிசியை வடிகட்டிட்டு சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா ஒரு முறை கலந்துடுங்க. கலந்துட்டு இதோட அரை எலுமிச்சை பழத்தை பிழிஞ்சி சேர்த்துக்கங்க. ஃப்ளேவர் நல்லாயிருக்கும், சாதமும் நல்லா உதிரி உதிரியாக கிடைக்கும். இப்போ லெமன் ஜூஸ் சேர்த்து நல்லா கலந்த பிறகு ப்ரெஷர் குக்கரை மூடி அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு 2 விசில் வர விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. 2 விசில் வர விட்டிங்கன்னா போதும், அதிலே வெந்து நல்ல மணமாக இருக்கும். இப்போ ப்ரெஷர் பூரா கம்ப்ளீட்டாக இறங்கினதும் ப்ரெஷர் குக்கரை திறந்துக்கங்க. நல்ல மணக்க மணக்க சுவையான பூண்டு மிளகு சாதம் ரெடி. ரொம்ப சூப்பராக அருமையாக இருக்கும். இதோட ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலைகள் கொஞ்சம் பொடியாக கட் பண்ணி தூவி கலந்துட்டு சுட சுட பரிமாறி பாருங்கள். இதுக்கு பெருசாக சைடிஷ்லாம் தேவையே இல்லை, வெறும் அப்பளம் இருந்தாலே போதும், அட்டகாசமாக இருக்கும். இதை நீங்கள் மதியம் லஞ்சுக்கும் செஞ்சு கொடுக்கலாம், லஞ்ச் பாக்ஸ்லேயும் கொடுத்து விடலாம். சூப்பராக இருக்கும். எப்போது ஒரே மாதிரி செய்யாமல் இது மாதிரி டிஃப்ரெண்ட்டான சுவையில் பூண்டு மிளகு சாதத்தை நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு தடவை செஞ்சிட்டிங்கன்னா போதும், இனி அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க. நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோட இந்த வெரைட்டி ரைஸ் ரெசிப்பியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த லஞ்ச் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் வீடியோக்கு லைக் கொடுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.